தமிழகம் முழுவதுமே கடந்த ஐந்து வருடங்களாக பெண்களுக்கு எதிரான குற்ற சம்பவங்கள் பல மடங்கு அதிகரித்திருக்கிறது. சட்டப்பேரவையிலே இது குறித்து நாங்கள் கேள்வி எழுப்புகின்ற பொழுது சமூக நலத்துறை அமைச்சரே இதை ஒத்துக்கொண்டார். ஆனால் அதற்கு அவர்கள் சொன்ன பதில், பெண்களுக்கு விழிப்புணர்வு வந்துட்டு இருக்குது, அதனால தான் கேஸ் வந்து நம்பர் ஜாஸ்தியாகுதுன்னு சொல்லி ஒரு சமாளிப்பான ஒரு பதிலை சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கு உண்மையிலேயே அதிலும் வெளியூரிலிருந்து தங்கள் குழந்தைகளை, பெண் குழந்தைகளை இங்கு படிப்பதற்கும் வேலை செய்வதற்கும் அனுப்பி இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு இது கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இம்மாதிரியான மெத்தன போக்கை, அவர்களுடைய அலட்சியத்தை, பொறுப்பின்மையை தொடர்ச்சியாக கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறோம், மக்களுக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இதில் மாநிலத்தினுடைய தலைவர் தமிழகத்திலே இதற்காக மாவட்டந்தோறும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என அறிவித்திருக்கிறார். இன்று மாலையே மகளிர் சார்பிலே கோவையிலேயும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படுகிறது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.